வணக்கம். இது 2024 அரச பரீட்சை செய்ய உள்ள மாணவர்களுக்காக எனது எதிர்பார்க்கை வினாக்களை உள்ளடக்கிய வெற்றிக்கணைகள் எனும் பயிற்சி தாளின்ற ஐந்தாவது வினாத்தாள் ஒன்றின்ற ஐந்தாவது மாதிரி பரீட்சை ஐந்தின்ற வினாத்தாள் ஒன்றின்ற ஐந்தாம் பக்க ஐந்தாவது பயிற்சியிலே ஆறாம் பக்க வினாக்களுக்கு விடை காணும் விளக்கம். அதில் 24வது வினா, ஒரு ஏ ஒரு பி ஒரு சி என ஒரே உருக்களின் மூன்று நிலைகள் தரப்பட்டிருக்கு. பின்பு வினா, ஒரு ஏயில் காட்டப்பட்டுள்ள வடிவத்தை கொண்ட ஒரு தாள் முறிகோடு வழியே மடிக்கப்பட்டு ஒரு பி பெறப்பட்டது. இங்கே இந்த முறிகோடு மடிக்கப்படுகின்றது என்பதை கவனத்தில் கொள்ளுங்க. முறிகோட்டில் மடிக்கப்பட்டு ஒரு பி பெற்றது. பிறகு ஒரு பி முறிகோடு வழியே மடிக்கப்பட்டு ஒரு சி பெறப்பட்டது. அப்ப அந்த முறிகோடுகள் மடிக்கப்பட்ட கோடு என்பதை கவனத்தில் கொள்ளுதல் வேண்டும். பின்பு ஒரு சியில் காட்டப்பட்ட முறிந்த கோடு வழியே வெட்டி துண்டுகளாக்கப்பட்டது. அப்போ ஒரே ஒரு கோடு தான் இங்கு வெட்டப்பட்டது. அதாவது இங்கு வெட்டப்பட்ட கோடு கவனிங்கோ, இந்த சாய் கோடு மட்டும்தான் வெட்டப்பட்டிருக்கின்றது. இப்படி வெட்டின பிறகு இறுதியில் கிடைத்த நாற்பக்கல்கள் முக்கோணிகளின் எண்ணிக்கைகள் முறையே யாவை? அப்ப இப்படி துண்டத்தை வெட்டி போட்டு நாங்கள் விரித்து பார்த்தால் எத்தனை நாற்பக்கல் கிடைக்கும், எத்தனை முக்கோணிகள் கிடைக்கும் என்பதை விடையாக முறையே தருதல் வேண்டும். அப்ப முறையே என்ற முறையில முதல் கேட்கப்பட்ட நாற்பக்கலும் முதல்லையும் அதன் எண்ணிக்கையும், அடுத்து முக்கோணிகளின் எண்ணிக்கையையும் தருதல் வேண்டும். இப்ப நாங்க இப்படி ஒரு கடதாசி அட்டைக்கீழத்தை மூன்று தடவை மடித்து புள்ளிக்கோடுகள் வழியே, அதாவது முதல்ல தரப்பட்டதன்படி இரு தடவைகள் மடிக்கப்பட்டு மூன்றாவது நிலையை பெற்ற பிறகு நாங்கள் கத்திரிக்கோலால் வெட்டிய பிறகு அதை விரித்து பார்த்தால் எங்களுக்கு தோன்றுகின்ற அட்டக்கீலங்களின் நாற்பக்கள் எத்தனை, முக்கோணிகள் எத்தனை என்பதுதான் கேள்வி கேட்கப்படுகின்றது. அப்ப நாங்க இந்த வெட்டப்பட்ட கோடு இதிலே பார்த்து ஒரு பிரயோசனம் இல்லை. இதுல பார்த்தா ரெண்டு முக்கோணம் மாதிரி கிடக்கும். அப்ப இந்த வெட்டப்பட்ட கோட்டை நாங்க ஒரு ஏயில അതിൻ്റെ தோற்றத்தை எழுதி பார்த்தா தான் எங்களுக்கு தெரியும். அதாவது வெட்டப்பட்ட கோடு இப்பொழுது மடிக்கப்பட்ட கோட்டின்படி இப்படியாக வெட்டப்பட்டிருக்கு.
அதாவது மடிந்த நிலையில சியின் நிலையில வெட்டப்பட்ட கோடு, நாங்கள் வெட்டியது கோடு இப்படி இருக்கின்றது. இப்படியாக வெட்டுகின்ற போது அங்கு அந்த வெட்டுக்கள் 4 கடதாசிகளிலும் வெட்டப்படுகின்றது என்பதை கருத்தில் கொள்ளுவோம். இதுதான் நான்காக மடிக்கப்பட்டிருக்கு. முதல் மடிப்பில இரண்டாகவும் அடுத்த மடிப்பில நான்காகவும் மடிந்திருக்கு. அப்ப அதன் வெட்டிய தோற்றம் முதல் பிம்ப தோற்றம் போல் இப்படியாக ஒரு வெட்டு அதற்கு உருவாகும். மற்றது மேல் கீழாக அதற்கு மேலே இப்படியாக அடுத்தது இப்படியாக அமையும். அப்படி மேல் கீழாக அமைகின்ற போது எங்களுக்கு இப்போ ஒரு ஏயிலே எங்களுக்கு பார்க்க தெரியுது நாற்பக்கல் எத்தனை உருவாக்கி இருக்கின்றது என்றால் 1 2. அப்ப நாற்பக்கல் 2, முக்கோணிகள் 1 2 2. அப்ப முதலாவது விடைதான் பொருத்தமானது. தவறாக பிள்ளைகள் இதை மட்டும் பார்த்து ஒரு முக்கோணி, இது ஒரு முக்கோணி, அடுத்த 2 முக்கோணியாக 4 முக்கோணி 0 முக்கோணம் என்று போட்டிருந்தால் அது தவறு. இந்த விடை ரெண்டும் தவறு. அப்ப 2 நாற்பக்கல்கள் 2 முக்கோணிகள் என்பதே கேள்விக்கான விடை ஆகும். இனி நாங்கள் அடுத்த வினாவை பார்வையிடுவோம். இது பிரதியீடு சார்பான வினா. குறியீடுகளையும் அவை குறிக்கும் சொற்களையும் அவதானித்து விடையை தெரிவு செய்க. குறியீடுகளும் அந்த குறியீடுகள் குறிக்கின்ற சொற்களும். அப்ப குறியீடுக்கு பொருத்தமான சொற்கள் என்றால் இது பிரதியீடு. குறியீட்டுக்கு பதிலான சொற்களும் சொற்களையும் அவதானித்து விடையை தெரிவு செய்யவா. இங்கே குறியீடு 8 குறியீடுகள் இருக்கின்றது. 8 குறியீடுகளுக்கும் உணர்த்துகின்ற சொற்கள் ஒவ்வொரு சொல்லாக இருக்கின்றது. அப்ப 3 வாக்கியங்களை குறித்து காட்டும் குறியீட்டு வரிசையின் கீழ் கோடிடுக. அப்ப இங்க 3 விடைகளையும் 3 விடைகள் இருக்கின்றது. அந்த 3 விடைகளையும் 3 3 வாக்கியங்கள் இருக்கின்றது. எல்லாத்திலையும் 3 வாக்கியங்கள் இருக்கின்றது. அப்ப அதாவது பொருத்தமான வாக்கியத்தை, அதாவது எழுவாய் பயனிலை சரியாக அமைந்த வாக்கிய அமைப்பு சரியாக உள்ள வாக்கியத்தை தெரிவு செய்தல் வேண்டும். இப்ப இது தெரிவு செய்யறதுக்கு நாங்கள் எங்களுக்கு வாக்கியத்தின் கூறுகள் தெரியும். எழுவாயாக பெயர்ச்சொல், பயனிலையாக வினைச்சொல் வரும். கண்டிப்பாக ஒரு வாக்கியத்துல எழுவாய் இல்லாமலும் இருக்கலாம், அது தோன்றா எழுவாய் வாக்கியம். ஆனா பயனிலை இல்லாமல் வாக்கியம் இல்லை என்று தான் நாங்கள் இப்போதைக்கு படிக்கிறோம். உயர்கல்வியிலே அப்படி படிக்கலாம், பயனிலை இல்லாத வாக்கியம் இருக்கு, தொக்கு பயனிலை வாக்கியங்கள்.
இப்ப எங்களை பொறுத்தவரையில இதுல இறுதி குறியீடுகள் பயனிலையை குறிக்கிறான்னு பார்ப்பதன் மூலம் மிக இலகுவாக விடையா இருக்கலாம். அப்ப இதுல முதலாவதுல இறுதி கடல் நீர் என்பதை குறிக்கின்றது. அப்ப அது பயனிலை இல்லை. அப்ப இந்த மூன்றையும் தவறு கருதலாம். ஏன் மூன்று வாக்கியங்களை குறித்து காட்டும் குறியீட்டு வரிசை கேட்கப்படுது. அப்ப கடல் நீர் என்பது பயனிலை சொல்லல்ல, வினை சொல்லல்ல. ஆகவே இதுல வாக்கியங்கள் மற்றதுகள் இருந்தாலும் இது பொருந்தாது. அப்ப நாங்கள் அடுத்த விடையை பார்த்தால் இரண்டாவது விடையை இப்பொழுது பார்வையிடுவோம். நிற்கின்றேன் பயனிலை சரி, தோன்றியது பயனிலை சரி, நின்றேன் சரி, நிற்கின்றேன் அல்ல நின்றேன், நின்றேன் பயனிலை சரி. அப்ப இதுக்கு நாங்கள் முன்னுக்கிருந்து வருகின்ற எழுவாய் பயனிலை செய்யப்படும் பொருளை பார்த்தல் வேண்டும். பயனிலை பார்த்து விட்டால் எழுவாய் செய்யப்படும் பொருளை பார்க்க வேண்டும். அப்ப இரண்டாவது விடையில இதுல நான் கடற்கரையில் நின்றேன் வாக்கியம் சரி. கடல் நீர் கருநீலமாக தோன்றியது வாக்கியம் சரி. கடலையே கடல் நீர் நின்றேன், இது வாக்கியம் பொருத்தமற்ற வாக்கியம். கடலையே கடல் நீர் நின்றேன், இதுல கருத்து புலப்படவில்லை. ஆகவே இந்த விடையின் தவறு. அப்ப மூன்றாவது விடைதான் பொருத்தமாக இருக்க வேண்டும். அப்ப இறுதி சொல் தோன்றியது, இறுதி சொல் உற்று பார்த்தேன், இறுதி சொல் நின்றேன், சாரி இறுதி சொல் நின்றேன். அப்ப இது மூன்றும் சரி. அப்ப இந்த வாக்கியங்கள் ஒழுங்காக பார்த்துவிட்டு நாங்கள் விடைய அதுவாக தெரிவு செய்யலாம். இப்ப இதுக்குரியது கடல் நீர் கருநீலமாக தோன்றியது பொருத்தம். நான் கடலையே உற்று பார்த்தேன் வாக்கியம் பொருத்தம். நான் கடற்கரையில் நின்றேன் வாக்கியம் பொருத்தம். அப்ப பொருத்தமான சொற்களை கொண்ட வாக்கியம் மூன்றாவது விடை. இனி நாங்கள் அடுத்த வினாவை பார்வையிடுவோம். 26வது வினா. ஒரு வீட்டில் தாத்தா, பாட்டி, பேரன் ஆகிய மூவரும் பத்திரிகை வாசித்த நேரங்கள் கீழே உள்ளன. தாத்தா முற்பகல் 9 மணியிலிருந்து 9:10 முற்பகல் 10:40 வரையும், பாட்டி முற்பகல் 8:10 முற்பகல் 9:20 வரையும், பேரன் முற்பகல் 8 9:50 வரையும். அப்ப முற்பகல் தான் பத்திரிகைகள் வாசித்தார்கள். மூவரும் ஒரே வேளையில் பத்திரிகைகள் வாசித்த நேரம் யாது? இதுல 3 பேர் தாத்தா, பாட்டி, பேரன், இந்த 3 பேரும் பத்திரிகை வாசித்த நேரத்தை தனித்தனியாக தந்திருக்கு. தந்துவிட்டு என்ன கேட்கப்படுகின்றது? மூவரும் ஒரே நேரத்தில் பத்திரிகை வாசித்தது எந்த நேரம் என்று கேட்கப்படுகின்றது. எவ்வளவு காலம் என்று கேட்கப்படவில்லை. எந்த நேரம், இதில் ஆரம்பித்து இதுவரைக்கும் மூவரும் பத்திரிகை வாசித்தார்கள் என்று கேட்கப்படுகின்றது. அப்ப நாங்க இதில் என்னத்தை தெரிவு செய்யணும்? இந்த மூவரில் யார் இறுதியாக பத்திரிகை வாசிக்க தொடங்கினாரோ அந்த நேரத்தை ஆரம்ப நேரமாகவும், இந்த மூவரில் யார் முதலாக பத்திரிகை வாசித்து முடித்தாரோ அதனை அடுத்த நேரமாகவும் தெரிவு செய்தல் வேண்டும். இந்த 3 பேரும் வாசிக்க தொடங்கிய நேரத்தில் இறுதியாக வாசிக்க தொடங்கியது யார்? அவரை நாங்கள் முதல்ல பத்திரிகை வாசி முடித்தது யார் இந்த 3 பேர்ல, அதை அடுத்ததாகவும் கொண்டு நாங்கள் மூவரும் பத்திரிகை வாசித்த நேரத்தை கருத்தில் கொள்ளணும். முதலில் நாங்கள் மூவரும் பத்திரிகை வாசித்த ஆரம்பித்த நேரத்தை பார்ப்போம். தாத்தா 9:10, பாட்டி 8:10, பேரன் 8:30. அப்ப இந்த 3 பேர்ல இறுதியாக வாசிக்க தொடங்கியது தாத்தா. அப்ப தாத்தாவில தான் ஆரம்பிக்கணும். அப்ப தாத்தா ஆரம்பித்த நேரம் இங்க இரண்டாவது விடையில தான் இருக்குது, 9:10. இதுல யார் முதல் முடித்தது? தாத்தா 10:40க்கு முடித்திருக்கிறார், பாட்டி 9:20க்கு முடித்திருக்கிறார், பேரன் 9:50க்கு முடித்திருக்கிறார். அப்ப பாட்டி தான் முதல் முடித்திருக்கிறார். அப்ப 9:20. அப்ப இந்த 10 நிமிடங்களும் தான் அவர்கள் 3 பேரும் ஒரே நேரத்தில் பத்திரிகை வாசித்திருக்கிறார்கள். கேள்வி கடினமல்ல, அதனை புரிந்து விடையளித்தல் தான் மிக முக்கியம். இனி நாங்கள் 27வது கேள்விக்கு செல்வோம். 2 கிலோ சீனியின் விலை சமன் 1 கிலோ கடலையின் விலை. 2 கிலோ கடலையின் விலை சமன் 1 கிலோ பால்மா பக்கெட்டின் விலை எனின் பின்வரும் அட்டவணைக்கேற்ப கூடுதலான பணத்தை கொடுக்க வேண்டியவர் யார்? இங்க 4 பிள்ளைகள், அஜித், கமல், குமார், மயூரன் என்ற 4 பேர், 4 பிள்ளைகள் இந்த பொருட்களை வாங்கி இருக்கிறார்கள். இங்கே 3 வகையான பொருட்கள் இருக்கின்றது, சீனி, கடலை, பால்மா. 3 பேருமே, 4 பேருமே 3 பொருட்களையும் வாங்கி இருக்கிறார்கள். ஆனா அளவுகள் வித்தியாசம்.
அப்ப யார் அதிக பணம் செலுத்த வேண்டும் என்று கேட்கப்படுகின்றது. அப்ப நாங்க இந்த அட்டவணையை கொண்டு இது இந்த விலை எங்களுக்கு தெரியாதுங்க, விலைகள் ஒப்பிடத்தான் படுகின்றது. 2 கிலோ சீனியின் விலை இங்கே என்ன மாதிரி ஒப்பிடப்படுகிறது? 2 கிலோ சீனியின் விலை 1 கிலோ கடலையின் விலைக்கு சமம். 2 கிலோ கடலையின் விலை 1 கிலோ பால்மா பக்கெட்டின் விலைக்கு சமம். அப்ப இப்ப எங்களுக்கு தெரியுது இல்லை, பால்மா பக்கெட் தான் 1 கிலோ விலை கூடின சாமான். அப்ப விலை குறைந்த பொருள் 1 கிலோ சீனி. அப்ப நாங்க இது ஒரே சமன்பாடாக நிறுவி அதற்கு பிறகு மடங்கு கண்டு அந்த மடங்குகளைத்தான் விலையாக போட்டு அதிக மடங்கு யார் கொடுக்க வேணுமோ அவர்தான் அதிக பணம் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் விடை காண வேண்டும். இப்ப 2 கிலோ சீனிக்கு 1 கிலோ கடலை என்றால், இங்கே 2 கிலோ கடலைக்கு 1 கிலோ பால்மா என்றால், இப்ப நாங்கள் இதை ஒரு சமன்பாடு, புதிய சமன்பாடு என்றால் 2 கிலோ கடலை என்று போட்டோம், அதுக்கு சமன் இந்த அட்டவணை இதுல உள்ளதை எழுதுறோம், 1 கிலோ பால்மா. நல்லா கவனிங்கோ, இது கடலை, 2 கிலோ கடலைக்கு 1 கிலோ பால்மா சமன். இப்போ 1 கிலோ கடலைக்கு 2 கிலோ சீனி என்றால் 2 கிலோ கடலைக்கு 4 கிலோகிராம் சீனி சமன். இப்ப நாங்கள் ஒரு புதிய சமன்பாடு உருவாக்கிவிட்டோம். இந்த மூன்றையும் ஒரே சமன்பாடாக உருவாக்கிவிட்டோம். 4 கிலோ சீனியின் விலைக்கு 2 கிலோ கடலை சமன். அந்த 2 கிலோ கடலையின் விலைக்கு 1 கிலோ பால்மா சமன். அப்படி என்றால் 4 கிலோ சீனிக்கு 1 கிலோ பால்மாவும் சமன் என்றதான் கருத்து. இது எல்லாம் ஒரே விலை. இப்ப நாங்கள் மடங்கு பார்த்தோமாயிருந்தால் 4 கிலோ சீனி 4 மடங்கு என்றால் 4x என்று போடுவோம். 2 கிலோ கடலை 4x, எல்லாம் சமன் என்று படுகிறார். 1 கிலோ பால்மாவும் 4x. இப்ப நாங்கள் இவற்றிலே 1 கிலோவின் மடங்கு பார்ப்போமாயிருந்தால் 1 கிலோ பால்மா 4x, 1 kilogram கடலை இதனுடைய அரைவாசி, அப்ப 2x. 1 kilo சீனி 4ஆல் வகுத்தல் வேண்டும், அப்போ 1 கிலோ சீனி 1x என்பது புலனாகின்றது. அப்ப நாங்க இந்த பொருட்களுக்கு, அட்டவணையில உள்ள பொருட்களுக்கு சீனிக்கு 1 கிலோவுக்கு 1x என்றால் இதுக்கு 2x, இதுக்கு 1x, இதுக்கு 2x, இதுக்கு 3x. கடலைக்கு 1 கிலோவுக்கு 2x என்றால் இங்கே 2x, இது 2x, இது 4x, இது 6x.
ஒரு கிலோ பால்மாவுக்கு 4x என்றபடியால் இது 4, இது 4 3 12, இது 4 2 8, இது 4 1 4. இந்த எக்ஸின் எண்ணிக்கை, மடங்குகளின் எண்ணிக்கை அதிகம் உள்ளவர் தான் அதிக பணம் செலுத்த வேண்டும். அப்ப இந்த எக்ஸ்களை கூட்டி பார்த்தால் இது 8x, இது 15x, அடுத்தது 14x, இது 13x. அப்ப அதிக பணம் செலுத்த வேண்டியவர் இந்த 15x என்ற கமலாகும். அப்ப இரண்டாவது விடை பொருத்தமானது. இனி நாங்கள் இந்த பக்கத்தின் இறுதி வினா, இந்த பக்கத்தின் இறுதி வினாவை பார்வையிடுவோம். 28வது வினா. சிறுமி ஒருத்தி ஒரு வீட்டுத் தோட்டம் அமைப்பதற்கு வீட்டுக்கு முன்புறம் இருந்த நிலத்தில் ஓரிடத்திலிருந்து கிழக்கு நோக்கி, அவங்களுக்கு திசைகளை கீறுவோமாக இருந்தால் நாங்கள் திசைகளை இவ்வாறு கீறுவோம். கிழக்கு என்பது இங்கே, வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு என்று பலம் சுழியாக திசைகளை நாங்கள் பலனம் பண்ணி வைத்திருக்கிறோம். ஒரு சிறுமி ஒருத்தி ஒரு வீட்டு தோட்டம் அமைப்பதற்கு வீட்டுக்கு பின்புறம் இருந்த நிலத்தில் ஓரிடத்திலிருந்து கிழக்கு நோக்கி, அப்ப முதல்ல அவள் இப்படியாக நோக்கி 6 மீட்டர் அவ்விடத்திலிருந்து வடகிழக்கு திசை நோக்கி, வடகிழக்கு என்பது இப்படியாக வருகின்றது, வடகிழக்கு திசை நோக்கி 3 மீட்டர், அவ்விடத்திலிருந்து வடமேற்கு திசை நோக்கி, அப்ப நான் அதில் கீற முடியாது, கீழே இருக்காது, 6 மீட்டர், வடகிழக்கு 3 மீட்டர், வடமேற்கு 3 மீட்டர், வடமேற்கு நோக்கி 3 மீட்டருக்கும் அவ்விடத்திலிருந்து வடமேற்கு நோக்கி 3 மீட்டருக்கும், அவ்விடத்திலிருந்து மேற்கு நோக்கி 6 மீட்டருக்கும், அவ்விடத்திலிருந்து தான் தொடங்கிய இடத்துக்கும் ஒரு கயிறு இழுத்து கட்டுகின்றாள். அவ்வீட்டுத் தோட்ட அமைப்பை தெரிவு செய்க. இங்கு எங்களுக்கு அமைப்பு தானாக வந்துவிட்டது. மூன்றாவது, அதாவது சிறுமி முதல்ல கிழக்கு திசையில 6 மீட்டர் போறாள், அளக்கிறாள். பிற வடகிழக்கு திசையில 3 மீட்டர் அளக்கிறாள். பிற வடமேற்கு திசையில 3 மீட்டர் அளக்கிறாள். பிறகு மேற்கு திசையில 6 மீட்டர் அளக்கிறாள். பிறகு தான் ஆரம்பித்த இடத்துக்கு கைத்தை கட்டுறாள். அப்ப இந்த முதலாவது விடைதான் பொருத்தமானது. நன்று, அடுத்த பக்கத்தில் சந்திப்போம்.